வணக்கம் madurai மக்களை, இன்றைக்கி madurai job update என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் ப்ராசஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தா Fresher தான். Fresher தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா 24, 23, 25 pass out ஆனவங்க தான் Fresher லிஸ்ட்டில் எடுப்போம். அண்ட் then qualification வந்து any degree, BA and diploma candidate strictly not allowed. BSc, BCA இந்த மாதிரி படித்தவங்க அலோடட். மேல்லாம் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் பிலோ ஒரு 25ல இருக்கணும். ஸ்டார்டிங்கே ஃப்ரெஷருக்கு 12,000 வந்து 14,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸல், மெயில் ஹேண்ட்லிங் இந்த மாதிரி ஒரு தான் இருக்கும். சேம் கம்பெனியில் வந்து கிராஃபிக் டிசைனர் கேட்டிருக்காங்க. அதுவுமே Fresher தான், மெயில் தான் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் இதுக்கு அப்படி எதுவும் சொல்லலாம். பட் ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Photoshop, illustration, Canva and then video எடிட்டிங்கில் பேசிக்காக ப்ரீமியர் ப்ரோ, ஆஃப்டர் எஃபெக்டில் பேசிக் வீடியோ எடிட்டிங் தெரிஞ்சுக்கணும். டைமிங் வந்து மேல் பொறுத்த வரைக்கும் 9 to 7 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்கே சேலரி 12,000 வந்து 14,000 வரைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ்னால் பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு. ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்து சவுத் கேட், madurai தெற்குவாசல் இருக்கு இல்லையா, அதுக்கிட்டே வரும். அதே கம்பெனிக்கு தான் ஃபீமேல் ஓப்பனிங்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங். பட் வந்து ரோல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸல் ஹேண்டில் பண்ணுறது, மெயில் ஹேண்ட்லிங்கு, எஸ்எம்எம் பண்ணுறது, அந்த நான் கொஞ்சம் ஃப்ளூயண்ட் இங்கிலீஷ் ஃப்ளூயன்ஸுன்றது கொஞ்சம் பேசிக்காக நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் டைம் 9 to 6. இதே மாதிரி மேரிட் ஆகி நீங்கள் கெரியர் கேப் ஆகி பட் இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசுவீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு இந்த ஜாப் எலிஜிபிள்னு தான் சொல்லலாம். ஸ்டார்டிங் சேலரி 12 to 14 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அண்ட் then ஒரு accountantjob கேட்டிருக்காங்க. இவங்க வந்து என்ன மாதிரினா wholesale distributor agency, oil, vanaspati oil, Dalda இது ஓரியன்டான டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்சி. இவங்களுக்கு வந்து அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. 1 to 2 years தான் கேட்டிருக்காங்க. 6 மந்த்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னாலும் ஓகே தான். டேலி ப்ரைம் அண்ட் எக்ஸலில் ஃபீமேல் தாங்க எலிஜிபிள். டைமிங் 9:30லேருந்து 6:30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்கே 12,000லேருந்து 14,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து காமராஜர் சாலை, அம்மன் ஹோட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு நியர்பையில் வரும். madurai வேலை வாய்ப்புகளை அறியணும்னா NRG யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye guys.